உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆமா, என்னுடைய சக்தி உன் வீட்டுல பரிபூர்ணமா இருக்குப்பா. அதே மாதிரி இந்த ஐப்பத்துல நல்ல வரனா கொண்டு வந்து திருமணத்தை பூட்டி வச்சிருந்தேன், எல்லா வெற்றியும் நடக்கும். இந்த கனியை இந்த காசை கொண்டு வீட்டுல போய் வாடகைக்கு ஆள் வந்து உட்காருவான். தொழில் தகுந்தமா மன வருத்தப்பட்டு வந்தவங்க யாரு? வாயா, என்ன தொழில்? கால் வந்துட்டு வா. திருமணம் தோந்தமா கேட்டு வந்தவங்க யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மாரியம்மன்ங்கிற ஒரு தெய்வம் வருது, எங்க இருக்கு? இப்போ 6 மாத காலங்களாக உன்னுடைய தொழில தளர்ச்சியும் நஷ்டமும் வந்து நிக்கி. அதனால கடன் பட்டு விடுவோமோங்கிற ஒரு பயமும் துயரமும் இருக்கு. போட்ட பணத்தை எடுக்க முடியாத வேதனையும் இப்ப வாட்டிக்கிட்டு இருக்கிய. கால் வந்துட்டு வா.
அமைதி அமைதி அமைதியா இருங்க. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இந்தா உன் தொழிலை வெற்றியாக்கி தரேன், கடன் படாம காப்பாத்துறேன். வேற என்னப்பா வேணும்?
பையனுடைய பெரிய பையன், சின்ன பையன்.
அமைச்சு தரேன். 3 முறை என்னைய பாருங்க. அதே திருப்பூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள். வாமா, யாருக்குமா? கால் வந்துட்டு வா. ஆமா, சத்தம் போட்டு சொல்லதான் செய்வாங்க. நீங்க அங்க தள்ளி நில்லுங்க, மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காதீங்க. கர்மசாமிக்கு உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பையனுடைய கிரக அமைப்பு கொடுங்க சரியில்லாம இருக்கு. 9 மாத காலங்களாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணி வெற்றி பெற முடியலன்னு வருத்தப்படுறேன். கால் வந்துட்டு வா. இந்தா இந்த தை மாதத்துக்குள்ள திருமணம் நடந்துரும். மகிழ்ச்சியோட வந்து என்னை பார். போயிட்டு வா மகளே, வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை. ஆமா, சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவர்கள் கால் வந்துட்டு வரலாம். ஓ, ஒரு ஆளுக்கு தானே. என்னப்பா சொத்து?
தோட்டம் வாங்கிட்டு சாமி கிரையம் முடிக்க முடியாம அப்படியே குத்துராடி இருக்குது.
அதுக்கு வேண்டிய பணத்தையும் தாரேன். 3.75 மாதத்துல முடிச்சு வெற்றியாக்கி பத்திரத்தை என் கால் கொண்டு வை. நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் போலாம். கோபிச்செட்டிப்பாளையம்,
கோவிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டி வயசில் 1 வாரீங்களா?
வாங்க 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 வாங்க. வாரவங்களுக்கு வழி விடுங்க முதல்ல கொஞ்சம்.
சண்டை மாதிரி நீ ஏன்டா?
கோபிச்செட்டிப்பாளையம் காலைல வந்துட்டு வரலாம். நிலுக்காங்க.
சாமி, மீன் வலையில மாட்ட
ஒருவர் மீது
ஏற்கனவே மாட்டின மீனையே வச்சு மேய்க்க முடியாம இருக்கேனே, ஒரு மீன் தான் மாட்டுச்சு.
என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு? உட்காரலாம்.
நான் போன
இந்த ஆண்டுல அரசு உத்தியோகம் கிடைக்கும், வெற்றியாக்கி தாரேன், செலவு இல்லாம நடத்தி தாரேன், வெற்றி உண்டு.
ஒன்றும் பண்ண
அறுவை சிகிச்சை செய்யாமலே பூரண மருத்துவத்தால் குணமாயிருவேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம் குழந்தை சம்பந்தமா கேட்டு வந்தவங்க காலை வந்துட்டு வாப்பா. அடுத்து ராம்நாட்டு பகுதி
அந்த வந்துட்டு
ராமநாடு பதிவாங்க.
இன்னொரு தரம் காலைல வந்துட்டு வாடா செல்ல.
அழகு உள்ள இல்லைங்க, உள்ள இல்லைங்க, வாரங்கள் வரணும், வாங்க.
அங்கடி போயிரு, அங்கடி அங்கடி போயிரு, அங்கடி போனேன்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டு விதமான மனவேதனைகள். ஒன்னு தொழில் சம்பந்தமான வருத்தம், இன்னொன்னு குழந்தை சம்பந்தமான கேள்வி. குழந்தை பாக்கியத்தை இந்த ஐப்பசிக்கு பிறகு உனக்கு வெற்றியாக்கி தந்துருந்தேன். ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமி பேர் வச்சுக்கான். வேற என்ன வேணும் செல்லக்குட்டி? இந்தா ஜெயிச்சு தாரேன், போயிட்டு வாங்க. தொழில் சம்பந்தமான குழப்பத்தை தீர்த்து தரேன்னு சொன்னேன், ஏன்டா கலையில? அதே ராம்நாட்டு பகுதி. நான் யாரனே கூப்பிடுறேன், அந்த ஊரைத்தானே சொல்லியிருக்கிறேன். கடலோரம் வாங்கிய காத்து, கடல் தொழில் நடத்துறவன் நல்லா இருக்கும் போது வரமாட்டாங்க, கொஞ்சம் பிரச்சனை வந்த பிறகு ஓடி வருவாங்க. அவன் தான் மனுஷன். யார் மனுஷன்? அவன் தான் மனுஷன். வேலையா பாட்டை ஆஃப் பண்ணையா,
சைடில் கட் பண்ணேன். ஹலோ,
உட்கார்.
என்னது?
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு காலத்துல என் சன்னிதானத்துக்கு நீ வருகிற பொழுது ரொம்ப கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்த.
எதுக்கு
உண்மையா இல்லையாடா? உண்மையா? அப்பொழுது நான் உனக்கு ஒரு அடையாளத்தை போட்டு விட்டேன்.
எதுக்கு என்ன?
சரிப்பா, கால் வந்துட்டு வா. போயிட்டோம்.
சரி, அனுப்பிவிடு.
அப்போ உனக்கு தொழிலே இல்லாம வேலைப்பட்டு இருக்கும் பொழுது போனா உனக்கு ஒரு படகு கிடைக்கும்.
அதுல நீ கடலோரமா போய் கடலாடி உடலாடி வந்து பணமா உனக்கு குவியும் அப்படின்னு சொன்னேன். ஆனா நான் சொன்னதுல 75% உனக்கு வருமானம் வந்துச்சு, உண்மையா இல்லையா?
வந்துச்சு வந்துச்சு.
ஆனா இப்போ ஒரு மாதத்துக்குள்ள சுருண்டு விழுந்த மாதிரி வேதனைப்பட்டு வந்திருக்கிற. அதனால இந்த வேதனைக்கு காரணம் என்னன்னு தெரியணும். மீண்டும் வருமானம் கிடைக்குமா இல்லை எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்கிட்ட கேட்க வந்திருக்கேன். கால் வந்துவா. சங்கு முத்தமா தந்த தாலி உனக்கு சத்த நல்லா இருக்கு, உனக்கு சத்த நல்லா இருக்கு. வர்றான். உன்னுடைய படகை பார்த்தேன், நிறுத்திருக்க இடத்துல கொஞ்சம் ஓஹோ ஓஹோ ஓஹோ
அது எனக்கும் தெரியும், ஒன்றும் செய்யாதுன்னு நினைச்சேன்.
என்னது
அந்த ஒரு ஆள் இறந்து
அந்த ஆவியை கொண்டு வந்து உன் பக்கத்துல நிப்பாட்டிட்டு ஓஹோ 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 அப்படிங்கிற ஒரு அதிர்வு அலைகள் வந்து எதிர்மறை ஆக்கி இப்போ உன் தொழிலை கொஞ்சம் தடை போட்டு கிடக்கு.
நம்ம போட்டா ஒட்டுனே
அதனால பசுமாடு கத்திருச்சு, கோமியத்தை பிடிச்சி என் திருநீரையும் மஞ்சள் பொடியும் சேர்த்து படகெல்லாம் தொளிச்சிரு. இந்த கனியவும் கொண்டு போய் வச்சுக்கா. தொழில் ஓடும், ஓங்காரமாக நடக்கும். இந்த பல லட்சங்களை சம்பாத்தியம் செய்வேன், வெற்றி உண்டு.
உட்கார
அதிசயம் காண்பாய் நீ.
நன்றி.
என்ன
உட்காரம்ல, அவர் அங்கே ஓரமாக போச்சு.
அதிசயம் காண்பாய் நீ. போயிட்டா புரிஞ்சுட்டோ? புரிஞ்சுட்டுதோ? என்ன புரிஞ்சுது? புரிஞ்சுட்டுதோ? போயிட்டா. கருப்பசாமிக்கு அதே ராம்நாட்டு பகுதி குழந்தை பற்றி கேட்டு வந்தவங்க. குழந்தை யாருக்கு? குழந்தை வர வேணுமா?
என்ன
கால் வந்துட்டுவாங்க.
ஊனா என்ன கிடைக்குன்னு இருக்காரு. எடுத்து ஓடுதுண்ணே. அந்த கவர் என்ன உங்க ஐயால தலையில சுத்துதுங்க. இது வேண்டாம், அந்த கவர் எடுங்க. வெள்ளை கலர் அது கீழே கீழே.
பக்கத்துல கருப்பசாமி வராரு, எங்க இருக்காரு?
அதிசயம் காண்பாய்.
போய் எதிர்த்தாப்படி இருக்கு.
கொஞ்சம் உடனே யோசனை பண்ணிட்டு கேட்க
அண்ணே
ஒரு கால் வந்துட்டுவாங்க.
அண்ணே எந்திரிச்சு ஓடிடுவாங்க வீட்டுக்கு. ஆமாண்ணே, ரகமே. ஆமா ஓடிடுவானே. ஆமாம், சும்மா திறக்காதீங்க. அண்ணே.
இதெல்லாம் பத்தாது, இதை எடுங்க.
ஹலோ
இது இதில் ஒரு மஞ்சள் பையன் மேலே
கனி நல்ல கனியே இல்லடா.
ஹலோ, இதா இருக்கு.
வரலாம். முதல்ல உன் பொம்பளை பிள்ளைக்கு தான் குழந்தை வரம் கிடைக்கும்.
சொல்லுங்க.
பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையனாக பிறப்பான். முருகப்பெருமானுடைய பேரை வச்சுக்காப்பா.
ம்,
இந்தா வெற்றி உண்டு. செந்தூர் பதியான் அப்படி பேர் வை.
புரியலை புரியலை
இந்தா நல்லா இருங்க மக்களை, போயிட்டாங்க.
புரியலை சொல்லுங்க.
இன்னும் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யாருப்பா?
ஆ சரி, ரைட்டு, சரி சரி
யாரெல்லாண்டா வந்தீங்க?
சரிங்க.
அவர் யாரு?
ஆஃபீஸில் யாருமே இல்லையா?
சொந்த தம்பியா சும்மா தம்பியா?
எல்லாம் ப்ரோக்ராம் போயிட்டாங்க.
கால் வந்துட்டுவாங்க.
ஆ சரி, டீச்சர் வந்துட்டா?
ஒருத்தருக்கு உத்தரவு கேட்கறதுக்கு சொந்த பந்தமெல்லாம் வந்தா என்னையா அர்த்தம்? துணைன்னு அர்த்தம். வேற என்ன அர்த்தம்?
ஆ சரி, ஆஃபீஸில் என்ன எடுக்கணுமா? ஜாமான் எடுக்கணுமா?
துணைன்னு அர்த்தம். வாங்க பக்கத்துல.
சரி, ரைட் ரைட்டு, வாங்க வாங்க வாங்க. வந்துட்டு ஃபோன் அடிங்க.
நீங்க யாரு?
சரி.
புரியல எனக்கு ஒண்ணுமே.
இருக்கான்னு தெரியும், அந்த இடத்துல இருக்கான்னு தெரியும்.
நீங்க ரெண்டும் இவருக்காக எதுக்கு வந்திருக்கேன்னு பதில் சொல்லுங்க எனக்கு. ஏன் நீங்க ரெண்டும் இல்லாம இவன் வந்தா நான் கொடுக்க மாட்டேனா?
இல்ல சார், தெரியாது, வெளிநாட்டுல
என்ன தெரியாது அவருக்கு?
எதிர்மறை ஆற்றல் இருக்கான போய்
கால் வந்துட்டு வாடா தம்பி.
எவ்வளோ
மனைவி எங்க இருக்கா? உங்க பேர் என்ன? சரி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
முடிகிறதாம
உனக்கு புரியுமா? நான் தமிழ் புரியுங்களா? எத்தனை படிச்சிருக்க நீ? முன்னோர்களுடைய ஆத்மா ஒண்ணு உன் வீட்டுக்கு வருது. முன்னோருடைய ஆத்மா ஒண்ணு உன் வீட்டுக்கு வருது. இப்போ ஓராண்டு காலங்கள் குழந்தைக்காக முயற்சியும் மருத்துவமும் ஆராய்ந்து செய்தும் எந்த ஒரு பலனும் கிடைக்காத மன வருத்தம் இருக்கும்.
எப்போ?
9 மணி, 9 மணிக்கு போல் போட்டு.
புரியுதா?
நன்றி நன்றி.
தை மாதத்துக்கு பிறகு உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொம்பளை பிள்ளையா பிறக்கும். முத்துமாரி அம்மான்னு பேர் வச்சுட்டான். கால் வந்துட்டுவா. கருப்பசாமிக்கு வாப்பா. தெய்வ சக்தியால் சாங்கிருத்தியத்தால் நடக்கும். வெற்றி உண்டு.
ராஜனா.
பக்கத்துல நல்லா இருக்கும். சரி, கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்குமா? கால் வந்துட்டுவாமா?
வீட்டில் இருந்த ஒரு மாலை கொண்டு போவேன்.
என்னது?
மாலை
ஒவ்வொருத்தரும் தனித்தனி உத்தரவு வச்சாச்சுன்னா பாத்திரலாம்.
இப்போ மாலை மட்டும் தாங்கன்னு சொல்லுங்க, போட்டுருவோம்.
நீங்க ஒரே ஆள் உத்தரவுல வச்சிருக்க. ஏன் அவர் கூட வந்தாரு?
எங்கள் அம்மா அந்த பூஜை முடிஞ்ச உடனே நல்லா போட்டு மாலை மட்டும் தாங்க, போட்டு விட்ருவோம்.
முறைப்படி அப்படி வரக்கூடாது. நம்ம சாமிக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குல்ல. இப்ப நீங்க விபூதி வாங்கிட்டீங்க, நல்லா தானே எப்படி கூப்பிட முடியும்?
சரியா?
தப்பா நினைக்க கூடாது விஷயங்களை. அவரவர் விஷயத்தை அவரவர் பேணி கரெக்டா வரணும்.
மூக்க
காலையில் விட்டு வாங்க.
போன அதிர்ச்சியில் ஒன்றும் தெரியல.
அடுத்த ஒரு நீங்க தனியா வந்துருங்க. என்ன, அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்க. காலையில வந்து என்னைய பாத்துருங்க. ஓகேவா? சரி வாமா. உன் பொண்ணுடைய மனத்தை பத்தி கேட்டியாமா?
கோமியத்தை வாங்கி திருநீர் மஞ்சள்
என்ன பதில் சொல்லுதா?
ஓமியம் மஞ்சள் திருநீர்லாம் சொன்னார்.
கண்ண மூடு.
தெளிக்க சொன்னார் போட்டு ஃபுல்லாக.
பிடிச்சுக்கலாமா? இந்தா, கல்யாணத்துக்கு காசு பணம் தானே வேணும், தந்துருந்தேன்.
கேட்ட இடத்துலயும் நான் கேட்ட
நகை நட்டு வந்து சேரும், தடை இல்லாம நடக்கும். போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. விருதுநகர்,
விருதுநகர் வாங்க, விருதுநகர்,
விருதுநகர்,
இங்கே தான் இருப்போம், கிளம்பு.
விருதுநகர் வாங்க, விருதுநகர்.
இங்கே தான் இருப்போம், கிளம்பு. சீக்கிரம்.
விதுரு நகர் இல்ல, விருதுநகர்.
போடுறது.
ஒரு மாலை எட்டுவாங்க. விருதுநகர்ல மாவட்டம் வேணும்.